தையிட்டியில சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளில் விஸ்வரூபம் பெற்றிருக்கிறது. இன்றைக்கு திரண்டிருக்கின்ற இந்த கூட்டம் மாற்று காணிகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னவர்களுக்கும், மக்களினுடைய காணிகளை மக்களுக்கு வழங்க முடியாது என்று சொன்னவர்களுக்கும், விகாரையை அகற்ற முடியாது என்று சொன்னவர்களுக்கும் தெளிவான ஒரு செய்தியை சொல்லி இருக்குது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விகாரையை அகற்ற முடியாது என்றும் அகற்றக்கூடாது என்றும் மாற்றுக் காணிகளை வழங்கணும் என்று சொன்னவர். அதற்கு இந்த இடத்துல திரண்டு இருக்கின்ற மக்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் சொல்ற செய்தி தெளிவானது. இந்த மண் எங்கட சொந்த மண், இந்த காணி எங்கட காணி, சட்டவிரோதமான விகாரை அகற்றப்பட வேண்டும். இதுல ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களினுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாண முஸ்லீம்களும் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். தமிழர்களும் முஸ்லீம்களும் இணைந்து எங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டிய ஒரு காலம் வந்திருப்பதாக உணர்கிறோம். மீண்டும் சொல்லுகின்றோம், இந்த விகாரை அகற்றப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் ஓய போவது கிடையாது. நன்றி.
அகற்றி அகற்று அகற்றி அகற்று அகற்றி அகற்று அகற்றி அகற்று தையிட்டி மண்ணு தையிட்டி மண்ணு தையிட்டி மண்ணு.
அது மட்டுமல்ல, வெளி மாவட்டங்களிலிருந்து உங்கள் உறவுகள் வந்து எங்கள் மண்ணை மீட்பதற்கு வந்திருக்கின்றனர்.
வெளியேறு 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 வெளியேறு. மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு.
மக்களுக்கு ஆதரவாக வேதமையா வந்து கொண்டிருக்கிறார்.
கையெட்டு.
தமிழர் சொத்து.
எங்கள் நிலம் பெருமானை பெருமானை.
இந்த மண் இந்த மண் மூன்று மாதத்துக்கு பல்லளிக்கும் நான் உங்களை வேண்டும் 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 எங்கள் காடி வேண்டும்.
கட்சி வேறுபாடின்றி ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்குது மக்களுக்கு. அதே மாதிரி இந்தியாவில் அம்மாமார்களும் அக்காமார்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தில் இருக்கணும். ஏனெண்டா தனது சின்ன பிள்ளைகளோட கூட ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து பேரஞ்சு அக்கா மாதிரி இருக்கணும். என்றா தங்கண்ட எங்களோட உரிமையை நாங்கள் இப்போ விட்டுட்டோம்டா மீண்டும் வந்து எங்களோட உரிமையை மீட்டெடுக்க முடியாதுன்றதுக்காக.
அகற்றி அகற்று அகற்றி அகற்று அகற்றி அகற்று அகற்றி அகற்று கையிட்டு மண்ணு கையிட்டு மண்ணு கையிட்டு மண்ணு.
அது மட்டுமல்ல, வெளி மாவட்டங்களிலிருந்து உங்கள் உறவுகள் வந்து எங்கள் மண்ணை மீட்பதற்கு வந்திருக்கின்றன.
வெளியேறு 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 வெளியேறு. மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு.
தையிட்டியிலே சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளில் விஸ்வரூபம் பெற்றிருக்கிறது. இன்றைக்கு திரண்டிருக்கின்ற இந்த கூட்டம் மாற்றுக் காணிகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னவர்களுக்கும், மக்களினுடைய காணிகளை மக்களுக்கு வழங்க முடியாது என்று சொன்னவர்களுக்கும், விகாரையை அகற்ற முடியாது என்று சொன்னவர்களுக்கும் தெளிவான ஒரு செய்தியை சொல்லி இருக்குது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விகாரையை அகற்ற முடியாது என்றும் அகற்றக்கூடாது என்றும் மாற்றுக் காணிகளை வழங்கணும் என்று சொன்னவர். அதற்கு இந்த இடத்துல திரண்டு இருக்கின்ற மக்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் சொல்ற செய்தி தெளிவானது. இந்த மண் எங்கட சொந்த மண், இந்த காணி எங்கட காணி, சட்டவிரோதமான விகாரை அகற்றப்பட வேண்டும். இதுல ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களினுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாண முஸ்லீம்களும் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். தமிழர்களும் முஸ்லீம்களும் இணைந்து எங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டிய ஒரு காலம் வந்திருப்பதாக உணர்கிறோம். மீண்டும் சொல்லுகின்றோம், இந்த விகாரை அகற்றப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் ஓய போவது கிடையாது. நன்றி.
ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය බහා ඉවත් කරන්න. නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලට.